Kama எண்ணங்களை அடக்கும் வழிமுறைகள். காமம் என்பது மனித வாழ்க்கையில் இயற்கையான உணர்வு. ஆனால் அது அளவுக்கு மீறினால் மனதையும் உடலையும் சீரழிக்கக்கூடும். அதை கட்டுப்படுத்த சில நல்ல முறைகள். 1. தியானம் மற்றும் யோகம். தினமும் 10 முதல் 20 நிமிடம் தியானம் செய்வது மனதை சாந்தமாக்கும். யோகா பயிற்சி உடல் மனம் சமநிலையை தரும். இரண்டாவது, சிந்தனை மாற்றம். காம எண்ணம் வந்தால் உடனே வேறு நல்ல சிந்தனைகளில் மனதை செலுத்துங்கள். ஆன்மீகம், தெய்வ சிந்தனை, நல்ல நூல்கள் படித்தல் உதவும். மூன்றாவது, உடல் கட்டுப்பாடு. அதிகமாக சாப்பிடுதல், தூக்கம், சோம்பல் காமம் அதிகரிக்கும். சத்தான சுமாரான அளவு உணவு எடுத்துக்கொள்ளவும். உடலை சோர்வடையச் செய்யும் உடற்பயிற்சி செய்யுங்கள். நான்காவது, நல்ல நண்பர்கள். காம சிந்தனை தூண்டும் சூழலை தவிர்க்க வேண்டும். நல்லவர்கள், ஆன்மீகம் பேசும் நண்பர்களுடன் பழகுங்கள். ஐந்தாவது, கண்கள் மற்றும் காதுகளை காக்குதல். காமத்தை தூண்டும் காட்சிகள், படங்கள், வீடியோக்கள், பாடல்கள் முதலியவற்றிலிருந்து விலக வேண்டும். மனம் எதை உட்கொள்கிறது என்பது பெரிய தாக்கம் தருகிறது. ஆறாவது, சேவை மற்றும் தர்மம். பிறருக்கு உதவுவதில், தர்மத்தில், அன்னதானம் போன்ற நற்காரியங்களில் ஈடுபட்டால் காமம் தானாக குறையும். ஏழாவது, தெய்வ நினைவு. மனசே நீ ஆன்மா, உடல் தற்காலிகம் என்று அடிக்கடி நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். விஷ்ணு, சிவன், முருகன் போன்ற தெய்வ நாமங்களை ஜெபிப்பது மனதை தூய்மையாக்கும். காமம் ஒரு சக்தி. அதை அடக்காமல் திசை திருப்பி நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தினால் அது சக்தியாகி ஆன்மீகத்தில் முன்னேற்றம் தரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் நமது Mayil Aathma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.